விஜய்க்கு நீதிமன்றம் கிடுக்குப்பிடி. கரூர் செல்ல விஜய்க்கு தடை. நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. அதிர்ச்சியில் தவெக தொண்டர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளப் போகும் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் மக்களை சந்திக்கும் பணியில் ஈடுபட்டிருக்கிறது. திருச்சி, அவிநாசி போன்ற பகுதிகளில் தனது பிரச்சாரத்தை முடித்த அவர் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கரூர், நாமக்கல் பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்டார். கரூரில் பிரச்சாரம் முடிந்த நிலையில் அங்கு நாற்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததாக தகவல்கள் வெளியானது. இதன் காரணத்தினால் விஜய் மீதும் அவரது கட்சியின் மீதும் புகார்களும் தொடுக்கப்பட்டன. விஜய் தரப்பு வழக்கறிஞர்களை வைத்து தான் பக்கமுள்ள நியாயத்தை நிலைநாட்ட முயற்சி செய்து வருகிறது. அதேபோல தமிழக அரசும் ஓய்வு பெற்ற நீதிபதியான அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு தனிநபர் குழு அமைக்கப்பட்டு விசாரணை மேற்கொண்டு வருகிறது. ஆனால் விஜய் தரப்பு இந்த விசாரணையை சிபிஐ விசாரிக்க வேண்டுமென கோரிக்கையும் விடுத்து வருகிறதாம். இந்த சூழ்நிலையிலோ இந்த அசம்பாவிதத்திற்கு பின்னால் திமுகவின் கரூர் அமைச்சரான செந்தில் பாலாஜி இருப்பதாக தவெக கூறி வருகிறது என்பது பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. செந்தில் பாலாஜி மீது வழக்கு நிலுவையில் உள்ள சமயத்தில் தன்னுடைய செல்வாக்கை கரூரில் நிலைநிறுத்த விடலாம் என தவெக திட்டம் தீட்டியதாகவும் அதனால் செந்தில் பாலாஜி இவ்வாறான சதி திட்டத்தை தீட்டியிருக்கலாம் என்றும் பல தகவல்களும் வெளியாகி வருகிறது. செந்தில் பாலாஜியின் சதியால் நாற்பத்தோரு பேர் உயிரிழந்ததாகவும் பல தகவல்கள் வெளியாகி பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதற்கான ஆதாரங்களை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்வோம் என்றும் தவெக தரப்பு வழக்கறிஞர் கூறி வருவதாகவும் ஒருபுறம் தகவல்கள் சொல்லப்பட்டு வருகின்றன. மேலும் கரூர் பிரச்சாரத்தில் விஜய் செந்தில் பாலாஜியை பற்றி பேசியவுடன் கூட்டத்திலிருந்து செருப்பு வீசப்பட்டதாகவும் சொல்லப்பட்டு வந்த நிலையில் இதனை உறுதிப்படுத்தும் வகையில் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. மேலும் இந்த துயர சம்பவம் தொடர்பாக மேற்கு மாவட்ட தவெக செயலாளரான மதியழகன், கட்சியின் பொதுச் செயலாளரான புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் உள்ளிட்டோர் மீது ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவும் செய்யப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையிலோ கரூரில் நடந்தது என்ன என்பது குறித்து தமிழக அரசு சார்பில் விளக்கம் அளித்துள்ளது. இது தொடர்பாக தமிழக அரசின் சுகாதாரத்துறை செயலாளர் செந்தில்குமார் மற்றும் ஊடகத்துறை செயலாளர் அமுதா ஐ ஏ எஸ் ஆகியோர் கூட்டாக சேர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசி வருகின்றனர். அதில் அமுதா ஐ ஏ எஸ் கூறுகையில், இந்த சம்பவம் தொடர்பாக சமூக வலைதளங்களில் சில தவறான கருத்துக்களும் சந்தேகங்களும் வெளியிடப்பட்டு வருகிறது. இது மிகவும் சரியானது கிடையாது. எந்த ஒரு அதிகாரப்பூர்வ தகவலும் இன்னும் தமிழக அரசு சார்பில் வெளியிடவில்லை என்றும் அவர் கூறியதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த சூழ்நிலையில்தான் மீண்டும் கரூர் மாவட்டத்திற்கு சென்று பாதிக்கப்பட்டவர்களை சந்திப்பதற்காக விஜய் நீதிமன்றத்தில் முறையிட்டார் என்று சொல்லப்பட்டு வருகிறது. ஆனால் நீதிமன்றமோ அதற்கு மறுப்பு தெரிவித்தது என்றும் அவரது நெருங்கிய வட்டாரங்களில் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதன் காரணத்தினால் கரூர் மாவட்டம் செல்ல விஜய்க்கு தடை விதிக்கப்பட்டதாகவும் கொடூர உத்தரவு பிறப்பிக்கப்பட உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது.